நம்ம எவ்வளோ டைப் ஆஃப் முறுக்கு வந்து வீட்லேயும் நம்ம சாப்பிட்ருப்போம், அதே சமயம் கடையில் வாங்கியும் சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த பட்டர் முறுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது. கடையில் இந்த முறுக்கு வாங்கணும்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வீட்டில் சிம்பிளாக ரொம்ப பொருள் யூஸ் பண்ணாமல் இதை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து ரெண்டு கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு நீங்கள் வீட்டில் அரைச்சாலும் சரி, கடையில் வாங்கினாலும் சரி, அதாவது வந்து நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி தான் நம்ம ஆட் பண்ணணும். ரெண்டு கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து கடலை மாவு வந்து நூறு கிராம் வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராமு அதை ஆட் பண்ணிக்கோங்க கடலை மாவு. நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை மாவு வந்து நூறு கிராம் அளவு வந்து சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு ஃபஸ்ட்டு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அப்படியே நூறு கிராம் எடுத்துகிட்டு அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இதை வந்து இதிலேயே சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து இந்த ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த பக்குவத்துக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி மாவு வந்து நல்லா ஜலிச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவெல்லாம் இந்த வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து எள்ளு வந்து கருப்பு எள்ளு இருந்தாலும் சரி, வெள்ளை எள்ளு இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து அளவு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதை வந்து கையால் இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வறுக்கிற பொருள் சேர்க்கும்போது சோம்பு சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி நசுக்கியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு சீரகத்தையும் அதே மாதிரி நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி நசுக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. இதுக்கு அப்புறமேலு முக்கியமான பொருள் என்னென்னா நம்ம பட்டர் நம்ம சேர்க்க போகிறோம். பட்டரை பொறுத்த வரைக்கும் அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு கரெக்டான லெவலில் நீங்கள் பட்டர் ஆட் பண்ணணும். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். இந்த மாதிரி லெவலுக்கு நீங்கள் அரிசி மாவு அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட வந்து செக் பண்ணி பாருங்கள். பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஃபஸ்ட்டே வந்து அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த முறுக்கு நம்ம புளியும் போது கரெக்டாக வராது. உங்களுக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா பிடிச்சி பார்க்கும்போது நல்லா கொழுக்கட்டை மாதிரி வரணும். அந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உதுத்து பார்த்திங்கன்னா நல்லா உதுத்து விழுந்துடணும். இந்த மாதிரி லெவலுக்கு ரெடி பண்ணதுக்கு அப்புறமேலு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து அந்த சப்பாத்திக்கு நம்ம உருண்டை ரெடி பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். அதுவும் தண்ணி முழுசாக ஆட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எப்பவும் போல் நீங்கள் வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பட்டர் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அதிகமாகவும் தண்ணியும் தேவைப்படாது. இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க, சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் ஷேப் எடுத்துக்கோங்க. முறுக்கு புளியறதுல அதுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து இதுலேயே வந்து ஃபஸ்ட்டு புளிஞ்சு பாருங்கள். ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமேல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமேலு ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா புளிஞ்சு விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே டக்குன்னு வந்து சிம்மில் நீங்கள் மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறமே நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து பொரிச்சு விட்டுருங்க.
ஒரு சைடு நல்லா கலர் மாறினதுக்கப்புறமேலு கொஞ்சம் நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு புளிஞ்ச உடனே முறுக்கு புளிஞ்ச உடனே சலசலப்பு அடங்குனதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் வறுக்க ஆரம்பித்தா தான் உள்ள வரைக்கும் நல்லா வந்து வேகும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து சாப்பிட நீங்கள் வந்து ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு பாட்டில்லையோ போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த முறுக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடையில் என்ன டேஸ்ட்டில் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்ருக்கீங்களோ அந்த டேஸ்ட்டில் சேம் டேஸ்ட்டில் தான் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.